ஏன் சார் பூணூல் கல்யாணத்துக்கு இவ்வளவு செலவு ஆகுமா?
ஆகக்கூடாது. இதெல்லாம் பணம் இருக்கு, அவங்க செய்யறாங்க, அவ்வளவுதான். அது ஒரு சோசியல் அக்கேஷன் ஆகி போயிடுது. பூணூல்ன்றது இந்த உபநயனம். அது உபநயனம்னா அருகில் அழைத்து செல்வது, குருவுக்கு அருகில் அழைத்து செல்லப்படுகிறான் அந்த பையன். அதுல இந்த பிரம்மச்சரிய விரதம், இந்த பிரம்மோபதேசம், இதெல்லாம் தான் பெரிய விஷயம். அதெல்லாம் இப்ப போச்சு. எத்தனை பேருக்கு இன்விடேஷன், என்னென்ன பிரசன்டேஷன், எப்படி சமையல், அறுசுவை நடராஜன் சமைச்சார், என்னமா இருந்து தெரியுமா? ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க, பார்த்தா ஆப்பிள் மாதிரி, உள்ள பார்த்தா ஐஸ்கிரீம், சாம்பார் சாதம் என்னமா பண்ணிருந்தார் அவர். இதெல்லாம் தான் பேசுறான். மற்றபடி விஷயம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி ஆயிப்போச்சு. இப்போ பூணூல் கல்யாணம்ன்றது ஒரு வைதிக காரியம். அதுக்கு செலவு பண்றது நீங்க சாஸ்திரிகளுக்கு தாராளமா கொடுக்கலாம், அதை பண்ணி வைக்கிற வாத்தியார்களுக்கு. அதுலதான் சிக்கனம் வந்துடும். என்னடா சின்ன கல்யாண செலவு, இந்த பூணூல் விஷயம் எல்லாம் பாக்குறப்ப அநியாயமா பிடிங்கிவிட்டாங்க இந்த சாஸ்திரிகள்லாம். அதுல இவன் பண்ற செலவு மற்ற செலவுல 1/100 கூட இருக்காது. அதுதான் பெருசா கண்ணுக்கு தெரியும். ரொம்ப இஷ்டத்துக்கு வாங்கி போயிட்டாங்க, ரொம்ப ஒவ்வொருத்துக்கும் அப்படின்னு அதுலதான் வருத்தப்பட்டுவார். இவ்வளவு தண்டம் பண்ணமே, அதுல சாப்பாடு இவ்வளவு வேஸ்டா போச்சு, இத்தனை பேருக்கு என்னென்னமோ வாங்கி கொடுத்தமே, இதெல்லாம் கணக்கு கிடையாது. அப்படி ஆகி எல்லாமே படாடோபம். பட் பூணூல்ன்றது நியாயமா பாத்தீங்கன்னா அது ஒரு வைதீக காரியம், அதற்கு படாடோபம். இன்ஃபேக்ட் மகாபெரியவர் சொல்லியிருக்கார், கல்யாணமே வைதிக காரியம் தான், அதுக்கே படாடோபம் அவசியம் இல்லை. ஒரு கல்யாணம் மாதிரி பேசுறாங்களே இவங்க, கல்யாணத்துக்கே படாடோபம் எல்லாம் கூடாதுன்றார் அவர். சிம்பிளா இருக்கணும்ன்றார். பணக்காரர்களுக்கு அந்த மாதிரி பண்ண போக மற்றவங்களும் அந்த மாதிரி பண்ணணும் இமிட்டேட் பண்ணி தங்களை மீறி செலவு பண்ணி கடன் வாங்கி அவஸ்தைப்படுறார். இது கூடவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் ஃபேக்ட். முறையாக இந்த உபநயனம் செய்விக்கப்பட்டால் அந்த பையன் வாமன மூர்த்தியாக காட்சி அளிப்பார். வாமன மூர்த்தி வாமனாவதாரத்தில் அவருக்கு பூணல் போட்ட பொழுது, விஷ்ணுவுக்கு வாமனாவதாரமா அவர் வந்தப்போ அப்ப பூணல் போட்டப்போ எப்படி ஒரு பிரம்ம தேஜஸோடு அவர் காட்சி அளித்தாரோ அந்த மாதிரி. இப்ப அது இல்ல, இப்ப நல்ல படாடோபமா இருக்கும்.
சரி, இதெல்லாம் பிராமணர்களுக்கு தானே?
அதுதான் தப்பு. நீங்க தர்மசாஸ்திரப்படி பார்த்தால், நம்ம எல்லா இதுபடியும் பார்த்தாலும் பிராமணன், சத்திரியன், வைசியன் எல்லாருக்கும் உண்டு. இன்னைக்கு எத்தனை பேர் சத்திரியர் வைசியர்கள் இன்னைக்கும் போட்டுக்கிறாங்களே. இந்த இது வேலை பண்றவங்க, இந்த பொன் தச்சர்கள், ஆச்சாரிகள் சொல்றவங்க, அவங்க போட்டுக்கிறாங்க. செட்டியார்கள் போட்டுக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் பிள்ளைமார்கள் போட்டுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கல்யாணத்தும் போது ஒரு பூணல் போட்டுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் வெவ்வேறு குரூப்ல வெவ்வேறு கஷ்டம் இருக்கு. ஆனால் முறையாக நடக்க வேண்டியது பிராமணன், சத்திரியன், வைசியன் மூணு பேருக்கும் உண்டு.
என்ன சார் எழுதியிருக்காரு உங்க வெங்கட்? ஒரு பையனும் பொண்ணும் பார்த்தா இப்படியா பேசுவாங்க? கவலை அடக்கு மனசு அடக்குன்னு. போங்க சார் நீங்க.
ஏன் என்ன பேசுவாங்கன்றீங்க நீங்க?
காதலை பத்தி பேசுவாங்க, பீச்சுக்கு போலாமா, சினிமாவுக்கு போலாமா, நீ அழகா இருக்க நான் அழகா இருக்கேன், முடிஞ்சா ஒரு பாட்டு கூட போடுவாங்க
அங்க. ஆனா பாட்டு பாட்டா ஒரு 100 பேர் வேணுமே கூட ஆடுறதுக்கு. சார் நீங்க சொல்றதெல்லாம் பிரைவேட் அஃபேர்ஸ், அது இப்ப பப்ளிக்ல நடக்கணும்ன்ற ஒரு நீதி வந்து போச்சு, சினிமாவிலயோ சீரியல்லையோ. இந்த மாதிரி பிரைவேட் விஷயங்கள்லாம் பப்ளிக்கான விஷயங்களா பண்ணணும் அப்படின்னு ஏதோ பப்ளிக் மீட்டிங் மாதிரி. அதுவும் இல்லாம நீங்க பேசுறதெல்லாம் இன்னைக்கு ட்ரூத்தா இருக்கலாம், இன்னைக்கு காதல், நாளைக்கு மனக்கசப்பு, நாளைக்கு டிவோர்ஸ், எல்லாமே அன்னன்னைக்கு அவ்வளவுதான் தீர்ந்து போச்சு. ஆனா அவன் பேசுறது எட்டர்னல் ட்ரூத், அழியாத உண்மைகளை பத்தி அவன் பேசுறான். இதுல மனசை அடக்கணும்ன்றான். யமதர்மன் கிட்ட நச்சிகேதஸ்னு ஒருத்தன் போறான். அது எப்படி என்னன்றது வேற எதனா ஒரு சந்தர்ப்பம் ஒரு பார்ப்போம். அவனுக்கு யமதர்மன் உபதேசம் பண்றான் நச்சிகேதஸுக்கு, யாரும் செய்யாத உபதேசங்கள்லாம். அதுல அவன் சொல்றான், உடம்புன்றது ஒரு தேர், இந்திரியங்கள் குதிரைகள். இந்த நடைமுறை உலக வாழ்க்கை இருக்க அதுல வர விஷயங்கள்லாம் அதுல போற பாதை. புத்தி தான் தேரோட்டி, மனசு தான் கடிவாளம். இந்த கடிவாளத்தை புத்தி ஒழுங்கா பிடிச்சதுனால் அடக்கி குதிரை அடங்கும். குதிரைன்றது என்ன? இந்திரியங்கள், அதெல்லாம் அடங்கும். இந்த ஆசைகள் கச்சா முச்சான்னு இது பண்றது இல்ல, அதெல்லாம் அடங்கும். அப்ப உடம்புன்ற தேர் ஒழுங்கான பாதையில போகும். அதாவது இந்த உலகத்திலேயே கூட அது ஒழுங்கா போகும். ஆன்மாதான் தேர்ல உட்கார்ந்து இருக்கிறது, அதுக்கு அப்ப ஸ்ரேயஸ் உண்டாகும், நல்லது நடக்கும் அப்படின்ற உபதேசத்தை செய்யறான். அதுதான் மனசு அந்த கடிவாளத்தை ஒழுங்கா பிடிக்கணும், அதை அடக்கணும், அது வழியாதான் இந்த குதிரைகள் ஒழுங்கா போகும் அப்படின்ற உபதேசத்தை யமதர்மன் நச்சிகேதசுக்கு சொல்றான். அதுதான் இவன் இங்க ரெஃபர் பண்றான்.
நாடி ஜோசியனா என்ன சார் அது?
முக்கியமா இது வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்துலதான் பிரமாதமா இருக்குன்னு சொல்றாங்க. பல இடங்கள்லயும் இருக்கான. அந்த காலத்துல ரிஷிகள் நிறைய ஜோதிட சாஸ்திரத்தை நன்றாக ஆராய்ந்து பல ஜாதகங்களுக்குரிய விளக்கங்களை எல்லாம் எழுதியிருக்காங்க. பல பலன்கள், முன்னால பிறவி எப்படி இருக்கும், இந்த பிறவி எப்படி இருக்கும், என்ன பேரு, அப்பா பேர் என்ன, இதெல்லாம். ஒரு நாடி ஜோசிகாரர்கிட்ட போனா கைரேகை எடுத்துட்டு அதுல இருந்து பருந்து தேதி டைம் இதெல்லாம் வச்சு அவங்க ஒரு ஜாதகத்தை கணிச்சு பண்ற முறையும் ஒண்ணு இருக்கு. பேரு இது சொன்னாலே பண்றதும் ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி வெவ்வேறு விதமா பண்றாங்க.
இது பல ரிஷிகள் பேர்ல வந்திருக்கு. பிருகு, சுகர், காகபுஜண்டர், அகஸ்தியர், சப்த ரிஷிகள் பேர்ல ஒண்ணு இருக்கு. கபிலர் நாடின்னு ஒண்ணு இருக்கு. சகதேவ நாடின்னு ஒண்ணு இருக்கு. சகதேவன் பஞ்சபாண்டவர்கள்ல சகதேவன் ஒரு ஜோதிட சாஸ்திர வல்லுநன்றதுக்கு மகாபாரதத்திலே சான்று இருக்கு. அவனுக்கு சாஸ்திரமே நல்லா தெரியும் எல்லாரும் விட, மத்த 4 பேரை விட. அதை பத்தி ஒரு இந்த கதை உண்டு. அது ஆனா பாரதத்துல கிடையாது. ஆனா வெளியில சொல்லப்படுற கதை ஒண்ணு உண்டு. துரியோதனுக்கே வார் எப்ப ஆரம்பிக்கலாம், எப்ப ஆரம்பிச்சா நல்லதுன்றதுக்கு டைம் குறிச்சு கொடுக்கறதுக்கு சகதேவன் கிட்ட தான் வந்தான், எனிமிகிட்டே. ஆனா சகதேவன் தன்னுடைய அறிவை பாரபட்சம் இல்லாம தான் சொல்லணும்ன்றதுனால அவனுக்கும் டைம் குறிச்சு கொடுத்தான் அப்படின்னு. அந்த டைம் படி ஆரம்பிக்கல, இதெல்லாம் வேற போறது. பட் அந்த சகதேவர் நாடி ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி இவங்க பல இதை எழுதி வச்சிருக்காங்க ஜாதகங்களுக்குரிய பலாபலன்களை. நாம போய் கேட்டோம்னாக்க நம்மளது இருக்கான்னு பாப்பாங்க அவங்க, இல்லைன்னா திரும்பி வர சொல்லுவாங்க. அதுல வெவ்வேறு காண்டம் இருக்கு. பரப்புக்கு, அப்புறம் பால்ய பருவத்துக்கு, அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் நிறைய காண்டங்கள் இருக்கு. வெவ்வேறு யோகத்துக்கான காண்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு சில படிப்பாங்க அவங்க. இதுல சில பேருக்கு நிஜமாவே ரொம்ப கரெக்டா பலிக்கிறது, சில பேருக்கு பலிக்கிறது இல்ல. But there is something in it. அதுல நிறைய பேருக்கு ஃபெய்த் இருக்கு. அதான் அந்த நாடி ஜோதிடம். இது அசோக்குக்கு பலிச்சிருக்க வேண்டியது இந்த கதைப்படி. அதனாலதான் அந்த சூறாவளி காத்து அதெல்லாம் போய் அதை கலைச்சு விடுறது. ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாம அது என்னன்னு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்ன சார் இது? திருக்குறள் பகவத்கீதை எதுவா இருந்தாலும் இந்து மதத்தை அழிக்கணுமா? திருக்குறளுக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம்
சார்? இது ஒரு இந்த மாதிரி ஒரு அபிப்பிராயத்தை பரப்பி விட்டாங்க. ஆனால் திருக்குறள் இந்து மத நம்பிக்கைகளை பல இடங்கள்ல பேசுறது அப்படின்றது குறள் நல்லா படிச்சவங்க, இந்து மதத்தை அறிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. நான் அதுல சொல்றேன் பாருங்க, சில எக்ஸாம்பிள்ஸ் அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறது சொல்றேன். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனுடைய திருவடிகளை எப்போதும் நினைப்பவர்கள் பிறவியாகிய பெருங்கடலை கடந்து கரை சேர்வார். மற்றவர்கள் பிறந்தும் இறந்தும் துன்புறுவர். இது எதுல வருது?
திருக்குறள்.
இது இந்து மத நம்பிக்கை. இறைவனடி இருந்தால் மோட்சம் பெறலாம், பிறவி கடலை கடக்கலாம் அப்படின்றது இந்து மத நம்பிக்கை. இன்னொன்னு பாருங்க, வானம் மழை இல்லாமல் பொய்த்து போகுமாயின் இவ்வுலகில் தேவர்களுக்காக செய்யப்படும் சிறப்பு திருவிழாக்கள், நாள் வழிபாடு ஆகியவை நடைபெறாது அப்படின்னு சொல்ற குறள். சிறப்போடு பூசணை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு.
இதுவும் இந்து மத நம்பிக்கை தான். இன்னொன்னு படிக்கிறேன் கேளுங்க. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்து புலன்களையும் தீய வழியில் செல்லாமல் அடக்கினவனுடைய ஆற்றலுக்கு அகன்ற வானத்து தேவர்களுக்கு தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாகும். இந்திரனை சாட்சிக்கு இழுக்கிறான். அதாவது புலன்களை அடக்கலைன்னா என்ன ஆகும் கதின்றதுக்கு இந்திரனே சாட்சிடான்றான். இதுல வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படி பாருங்க, இந்திரன்றது யார் நம்பிக்கை? இந்து மத நம்பிக்கை தான். இந்து மதத்துல லட்சுமியினுடைய அக்கா மூதேவி, ஸ்ரீதேவி மூதேவி இல்லையா? அது வருது பாருங்க இங்க. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்பவள் தவ்வையை காட்டிவிடும். பிறர் செல்வம் கண்டு பொறாமை அடைபவனை திருமகள் தானும் பொறாமல் தனக்கு மூத்தவளாகிய மூதேவியை அவனிடத்து செலுத்திவிட்டு தான் நீங்கி போவாள். அதுவும் வருது. இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. தவத்தை பத்தி வருது. தவம் எந்த ரிலிஜன்ல இருக்கு? ஹிந்து ரிலிஜன்ல இருக்கு. தவமும் தவம் உடையார்க்கு ஆகும் அவம் அதனை அதிலார் மேற்கொள்வது. தவம் செய்தல் என்பது முன் நல்வினை செய்தார்க்கே அமையும். அந்த நல்வினை இல்லாதார் தவத்தை மேற்கொள்வது வீண் முயற்சியே. இந்த முன்வினை பயன் எதுல வருது? தவம் எதுல வருது? இந்துயிசம் பாருங்க. வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பியவற்றை விரும்பியவாறே அடையலாம். ஆதலால் செய்ய வேண்டிய தவத்தை இப்பிறவியிலேயே செய்ய முயலல் வேண்டும். இதெல்லாம் இந்து மத நம்பிக்கையா இல்லையா? இந்த மாதிரி இன்னும் நிறைய காமிச்சிருக்காங்க. சோ திருக்குறள் என்னமோ சம்திங் எவே ஃப்ரம் ஹிந்துயிசம் இல்ல, ஹிந்துயிசத்தினுடைய நம்பிக்கைகளை வலியுறுத்துகிற நூல் அது. பாரதியார் தான் புகழ்ந்தார், வான்மறைன்னு சொன்னார். அதை அதாவது மறைனா வேதம், வான்மறை அங்கேருந்து வந்தது வேதண்டா இதுன்றார் அவர். அப்பேற்பட்ட விஷயத்தை திருவள்ளுவர் கொடுத்திருக்கார். அது வந்து சும்மாவான இது வந்து ஹிந்துயிசம் இல்ல, இது ஜெயினம் அது இதுன்னு பேசலாம், அது இல்ல ஃபேக்ட். இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இந்த விதியை பத்தி ஹிந்துயிசத்துல நிறைய சொல்லிருக்கு. ஊழிற் பெருவலியா உள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். ஊழை காட்டிலும், அதாவது விதியை காட்டிலும் மிக்க வலிமை உடையவை யாவை? அவ்வூழை விலக்குவதற்கு ஒரு சூழ்ச்சியை மேற்கொண்டால் அதனையும் தடுத்து அவ்வூழே முற்பட்டு நிற்கும். விதிதான் முன்னால வந்து நிற்கும். நீ ஏதோ தந்திரம் ட்ரிக்கு பண்ணலாம், பட் அதை மீறி அந்த விதி வந்து நிற்கும். அதாவது விதியின் வலிமைன்னு அதுக்கு அர்த்தத்துல கொடுக்கறாங்க அந்த சாப்டருக்கு. அவ்வளவு தூரம் சொல்லியிருக்காரு அதை பத்தி. இத்தனையும் சொன்ன பிறகும் இது ஹிந்துயிசத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா எப்படி சார் ஒத்துக்க முடியும்?
இந்து மதம் வாட்ஸ்அப் குழுவில் இணைய 9789 374 109 என்ற எண்ணிற்கு உங்கள் வாட்ஸ்அப் மூலம் ரிக்வெஸ்ட் அனுப்பவும்.